திருப்புகலூர் செம்பொற்புரிசை நம்பரு திருமணிமுன்றில் நாயனார் கைகலந்த திருத்தொண்டு காதலித்துச் செய்திருந்தனர். மூவாசையற்று முதல்வர் திருவடிக்கே பாவாசை கொண்டு பாடிப் பரவிய பெருமானார் ஒரு சித்திரைச் சதய நன்னாளில் மண்முதலாம் உலகு ஏத்த மன்னு திரு தாண்டகமாம் எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை அருளிச் செய்து நன்னறிய சிவானந்த ஞானவடிவாக சிவஜோதியிற் கலந்து அருளினர். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ திருத்தாண்டகம்.
எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே திருவடியே எண்ணின் நல்லால்.